தங்கம் சேர, தங்க நகைகள் சேர பெண்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்ய அப்படின்றது, தங்கம்ன்றது நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட தங்கத்தை நம்ம சேமிச்சு வைக்கணும், எந்த விதமான விரய செலவும் ஆகாம தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன செய்யலாம்?
மண்ணுல போட்டா அது ரிட்டர்ன்ஸ் நிறைய வரும், ஆனா லேட் ஆகும், உடனே இது பண்ண முடியாது.
ம்
ஆனா பொண்ணுல போட்டா உடனே கடைக்குல ஆயிரம் பேர் அதை தொட்டு பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு அதை வாங்கணுன்ற ஆசை இருக்கும், காசு இருக்காது.
ம் ஆசை இருந்திருக்கும்.
நான் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, உண்மை உண்மை.
ஸோ அந்த காசு இருக்கு. அப்போ டிசைன் நல்லா தான் இருக்குது, பணம் தான் கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படி என்கிட்ட அது வச்சுட்டு தோஷமும் அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் அந்த இது சொர்ண தோஷமும் அது நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பல. ஆனா ஒருத்தருக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை. அடமானம் வச்சுட்டு வந்திருக்கும் பொழுது அதே போல பாத்தீங்கன்னா அந்த நகை அடமானம் வைக்கும் பொழுது அந்த நகையை மதிப்பீடு செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து தேய்ப்பார்.
தேய்ப்பாங்க. ஆமா.
பல கைகள்ல அது மாறும், நம்ம டக்குன்னு போட்டு பார்த்துரும். இப்படி பண்ணாலும் சொர்ண தோஷம் ஏற்படும். இந்த சொர்ண தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? அப்ப நிவர்த்தி பண்ணாதான் நம்மளுக்கு மறுபடியும் அந்த விஷயங்கள் கிடைக்கும். அது எப்படி?
இன்னைக்கு நம்ம பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி SRISHTI OLI சார்பா நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த போற ப்ராடக்ட் இது ரெண்டும் தாங்க. ஆந்தை. ஆந்தை அப்படின்றது மகாலட்சுமியோட வாகனம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமியோட வாகனம் நம்ம இல்லத்துல இருக்குன்னா மகாலட்சுமி கடாட்சம் நம்ம இல்லத்துல இருக்கும். இது வந்து ஒயிட் கலர்லயும் பிளாக் வித் கோல்டு மெட்டலால ஆன ஒரு அழகான ஆந்தை. இது வந்து லைட்டும் எரியும். இங்க பாருங்க, நீங்க லைட் வேணும்னாலும் ஆன் பண்ணிக்கலாம் பேட்டரி போட்டு. நல்ல இரவு நேரத்துல ஒளிரக்கூடிய இந்த ஆந்தை ஐநூறு ரூபாய் தான். அதே மாதிரி நம்ம லைட்டே இல்லாம இயற்கையா ஒளிரக்கூடிய இந்த ஆந்தையும் ஐநூறு ரூபாய் தான். மகாலட்சுமி கடாட்சம் வேணும்னு நினைக்கிறவங்க ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள இந்த ஆந்தையை வாங்கி உங்க இல்லங்கள்ல பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போயிடலாம். SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கம் சேர, தங்க நகைகள் சேர பெண்கள் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும். தங்க நகை அப்படின்றது, தங்கம்ன்றது நாளுக்கு நாள் விலை ஏறிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட தங்கத்தை நம்ம சேமிச்சு வைக்கணும், எந்த விதமான விரய செலவும் ஆகாம தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன செய்யலான்றது தான் Sai Balaji அவர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வர். எப்படி இருக்கீங்கக்கா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
சிறப்பு. நீங்க சொல்லுங்க ஜி, தங்கம் சேர்றதுக்கு என்ன பண்ணணும்?
ஸோ எப்போ கொஸ்டின் கேட்டாலும் குரு ஆசீர்வாதம் இல்லாமல் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதில்ல.
ஆமா, கண்டிப்பா.
ஸோ குரு வணக்கம் தான். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு SRISHTI OLIன்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தை சித்தர் மார்க்கத்துல நம்ம பண்ணியிருக்கோம், சித்தரோட வழிகாட்டுதல்ல. ஸோ எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் ஒரு முழு நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட ஒரே ஒரு பொருளால இங்க பர்ச்சேஸ் பண்ணா நிச்சயமா மாற்றம் வரும். Ninety nine point nine percent அவங்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்க்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்க்கலாம். ஸோ இதுக்கு தேவை நமக்கு நம்பிக்கையும் பொறுமையும் தான். ஸோ இப்போ நீங்க கேட்ட கேள்வி வந்து பாத்தீங்கன்னா தங்கம் சேர்றதுக்கு அப்படின்னு சொன்னீங்க. நிறைய பேர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்கும், ஆனா அந்த தங்கம் வாங்குறதுக்கான சூழ்நிலை அமையாது. இதுல இன்வெஸ்ட் பண் பண்ணா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நிறைய பேர் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. லேண்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாமா, இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்ல போடலாமா, இந்த மாதிரி. ஆனா கண்ணுக்கு தெரிஞ்சு மண்ணுலையும் பொண்ணுலையும் போடுன்னு சொல்லுவாங்க. ஸோ மண்ணுல போட்டா அது ரிட்டர்ன்ஸ் நிறைய வரும், ஆனா லேட் ஆகும், உடனே இது பண்ண முடியாது.
ம்.
ஆனா பொண்ணுல போட்டா உடனே கிடைக்கும்.
உடனே கிடைக்கும்.
ஸோ பொண்ணுன்னா பெண்கள் கிடையாது, நகை.
நகை.
இந்த நகைன்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனித்தன்மையே இருக்கு அதுக்கு. அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ண ரீசனே அந்த தங்க அந்த நகையில தான், அந்த தங்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா எந்திரம் பண்ணுவாங்க. ஸோ அதனாலதான் அந்த பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்றது இருந்துச்சு.
ம், ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்கும், ஆனா வாங்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். சரி, இன்னொரு நாள் வாங்கிக்கலாம், இப்ப தங்க ரேட்டு ஹையா இருக்கு, இன்னொரு நாள் வரல.
ஏறிக்கிட்டே இருக்கு. தட்டி போய்க்கிட்டே இருக்கும்.
இப்போ உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தங்கத்தோட ரேட்டுக்கும் இப்போ இருக்கிற தங்கத்தோட ரேட்டுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபா கிட்ட
ஆமா. இன்னும் நேத்திக்கும் இன்னைக்குமே எவ்வளவு வித்தியாசம் இருக்கு. டெய்லி நியூஸ் பார்க்கும்போது நமக்கு பக் பக்குன்னு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்ச ரூபா கிட்ட வந்து போச்சு. அப்போ ஒரு லட்ச ரூபா கிட்ட வருதுன்னா ஒரு சவரன் நகை வாங்குறதுன்ற பெரிய விஷயம்.
ஆமா, ஆமா.
அப்போ நகை வச்சிருக்கவங்க கோடீஸ்வரனே இப்ப சொல்லலாம். ஸோ அந்த கோடீஸ்வர யோகம் அமையணும் அப்படின்னும் பொழுது நமக்கு சொர்ண தோஷம் இருக்கக்கூடாது.
ம்.
சொர்ண தோஷம் இருந்ததுன்னா அவங்க கிட்ட நகை தங்காது, அடமானத்துக்கு அடிக்கடி போயிட்டு வரும், நகை வாங்க முடியாது.
ம்.
சொர்ண தோஷம்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இப்போ நான் வந்து ஒரு கடையில போய் நகை பர்ச்சேஸ் பண்ணலான்னு போறேன். எனக்கு முன்னாடி அந்த கடைக்குள்ள ஆயிரம் பேர் அதை தொட்டு பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு அதை வாங்கணுன்ற ஆசை இருக்கும், காசு இருக்காது.
ம். ஆசை இருந்திருக்கும்.
நான் சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமா. உண்ம, உண்ம.
ஸோ அந்த காசு இருக்கு. அப்போ டிசைன் நல்லா தான் இருக்குது, பணம் தான் கொஞ்சம் கம்மியா இருக்குது அப்படி என்கிட்ட அதை வச்சுட்டு போயிடுவாங்க.
ம்.
ஸோ நம்ம கிட்ட கடவுளோட அனுகிரகத்துல பணம் இருக்கும், கொடுத்து வாங்குவோம், ஆனா வந்து உடனே போட்டுடுவோம்.
ம்.
ஸோ எந்த ஒரு விஷயமே கிளென்ஸ் பண்ணாம பயன்படுத்தினா அது தோஷமா வந்து உட்காரும்.
பயன்படுத்தக்கூடாது. ம்.
அதனால எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் கிளென்ஸ் பண்ண. இதுக்கு எடுத்து எடுத்துக்காட்டு சொன்னோம்னா, ஒரு புது ஆடை வாங்கினோம்னா அதுக்கு கார்னர்ல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் விற்பாங்க, அது கிருமி நாசினி.
மஞ்சள். ஆமா, ஆமா.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவிட்டி போகும்னுவாங்க. எதனாலன்னா அந்த ஷர்ட்டையோ அந்த பேண்ட்டையோ அதை யாராவது ஒருத்தவங்க உடுத்தி பார்த்துருப்பாங்க, சைஸ் கரெக்டா இருக்கா. அந்த மாதிரி நகை வாங்கும்போது நகை கடையில் மேடம் உங்களுக்கு நல்லா இருக்கு போட்டு பாருங்கன்னு விற்பாங்க.
ஓ! வச்சு பாப்பாங்க. ஆமா, ஆமா.
அப்போ அவங்க தேகத்துல அது படுது. பிளஸ் அந்த தேக தோஷமும் அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஏக்கம் அந்த இது சொர்ண தோஷமும் அது நம்ம யாரையும் குறை சொல்ல விரும்பல. ஆனா ஒருத்தருக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்கும், ஒருத்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாம இருக்கும். ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த பணம் சம்பாதிக்கிறதுல நிறைய வழிகள் இருக்கு. அந்த வழிகள்ல எந்த இதுல வந்து வந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியாது. அந்த பணம் எது எந்த இதுல கொடுக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதை மாத்துறதுக்காக இந்த இது பண்ணும் பொழுது அது அவங்களுக்கு வந்து கிடைக்காம போறதுக்கு ஒரு வாய்ப்பாயிடும்.
வாய்ப்பு இருக்கு. ம்.
ஸோ இதுக்கு என்ன பண்ணணும்னா, நகை வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த நகையை முதல்ல சுத்தமான ஜலத்துல அலம்பணும்.
ம்.
அலம்பணும்னு கழுவணும்.
ம், ம்.
அந்த நகையை வந்து நல்லா கழுவிட்டு அதை அப்படி சுத்தமான ஜலம்னா நம்ம போர் வாட்டரா இருக்கலாம், Can வாட்டரா இருக்கலாம்.
ம். ம். Normal water.
இன்னும் வீரியமா வேணும் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு கங்கா ஜலமோ இல்லைன்னா புனிதமான தீர்த்தங்கள் எது இருக்கு அந்த தீர்த்தம் இதெல்லாம் எனக்கு கிடைக்கல, புனித தீர்த்தமும் கிடைக்கல, எனக்கு போர் வாட்டர்லாம் எனக்கு பண்றது விருப்பம் இல்லைன்னா சுவாமிக்கு முதல் முதல் அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த கோமுக தண்ணி, காலையில போனோம் கோவிலுக்கு அப்படின்னு சொன்னோம்னா முதல்ல தண்ணி ஊற்றுவாங்க, அதுல குப்பைகள் எல்லாம் அடிச்சுட்டு வரும்.
ம். ம். ம்,
ரெண்டாவது தண்ணி ஊற்றுவாங்க பாருங்க, அந்த தண்ணி பிடிச்சி எடுத்துட்டு வந்து அந்த தண்ணியில அந்த நகையை அலம்பணும்.
ம்.
புது நகை தானே, ஏன் அதை கழுவி போடணும் அப்படின்னு யோசிக்காம ஃபர்ஸ்ட் அதை கழுவிடணும்.
ம்.
நல்லா கழுவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம கிட்ட பஞ்சகவிய பன்னீர்னு ஒண்ணு இருக்குது.
ம்.
அந்த பஞ்சகவிய பன்னீர்ல அதை வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம், ஏன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு விதமான பசுக்களோட இதுல இருந்து வஸ்துக்கள் இருக்கு, பிளஸ் வந்து அதுல பதினேழு மூலிகை சேர்த்திருக்கனால ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் தண்ணீர் கலந்து டைல்யூட் பண்ணி வச்சுட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் சுவாமி கிட்ட ஆபரணமா வச்சு நல்லா மனசார வேண்டணும். வேண்டிட்டு கழுத்துல போட்டோம்னா அந்த நகைகள் சேரும் போகாது.
ம்.
இப்போ நகை அடமானம் வச்சுட்டு வந்திருக்கும் பொழுது அதே போல பாத்தீங்கன்னா அந்த நகை அடமானம் வைக்கும் பொழுது அந்த நகையை மதிப்பீடு செய்யறேன்னு சொல்லிட்டு அவர் எடுத்து தேய்ப்பார்.
தேய்ப்பாங்க. ஆமா.
பல கைகள்ல அது மாறும்.
ம்.
நான் எடுத்து போய் லாக்கர்ல வைக்கிறேன் சார், அதை காட்டுங்க எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாலு பேர் எடுத்து பார்ப்பாங்க.
ம்.
நம்ம கிட்ட வரும்பொழுது அப்படியே என்ன பண்ணுவோம், அந்த உடனே ஐயோ நான் நகை வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம இப்படி இப்படி பார்த்து வெயிட் இருக்கிற டக்குன்னு போட்டு பார்த்துருவோம். இப்படி பண்ணாலும் சொர்ண தோஷம் ஏற்படும். இந்த சொர்ண தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலாம்? அப்ப நிவர்த்தி பண்ணாதான் நம்மளுக்கு மறுபடியும் அந்த விஷயங்கள் கிடைக்கும். அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மறுபடியும் இதே மாதிரி நகையை எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம், அதாவது அடமானத்துலேருந்து சேட்டு கடையிலேயோ இல்லைன்னா பேங்க்ல வந்து எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் இதே மாதிரி புனிதமான தீர்த்தத்துல வாஷ் பண்ணிட்டு அதுல என்ன பண்ணணும்னா ஒரு தண்ணி, ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்துக்கணும்.
ம். ம்.
அந்த தண்ணீர்ல பச்சை கற்பூரத்தை நல்லா உடச்சி போட்டுட்டு அதுல வந்து மூணு பூ போடணும்.
ம். பூக்கள்.
முதல் பூ, ஆமா முதல் பூ வந்து பன்னீர் ரோஸ்.
ம். ம்.
ரெண்டாவது பூ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மல்லிகைப்பூ. ரெண்டாவது பூ வந்து மல்லிகைப்பூ
ஃபர்ஸ்ட் பன்னீர் ரோஸு, அப்புறம் மல்லி.
மல்லிகைப்பூ. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வாசனை தரக்கூடிய செண்பகம் இல்லை ஜா அந்த மாதிரி நான் ஒன்று போட்டுக்கணும். போட்டுட்டு நம்மளோட விரலை அதுக்குள்ள வச்சு தங்கத்தை உள்ள வச்சு வைக்கணும்.
ஓ! நம்மளோட விரல்களோட சேர்த்து அந்த நகைய.
நம்ம கையோட வச்சு, ஆமா, ஏன்னா நம்ம கையில தான் வாங்கியிருக்கோம், அதனால நம்ம கையோட சேர்த்து அந்த நகையோட அஞ்சு நிமிஷம் கையில வைக்கணும்.
ஆமா, ஆமா. Okay, okay.
வச்சுட்டு என் தேகத்திலேயோ இந்த சொர்ணத்திலேயோ ஏற்பட்ட எப்பேற்பட்ட தோஷத்தையும் விலக அந்த அனுகிரகம் புரிய வேணும் அப்படின்னு சொல்லி அந்த மகாலட்சுமி தேவியை வந்து வேணும். சொர்ண தேவியை அனுகிரகம் பண்ணு, சொர்ண தேவியை அனுகிரகம். மந்திரமா சொல்லணும்னா ஓம் சொர்ண தேவியே நான் செய்த பாப சாப தோஷங்களை விலக்கி எனக்கு வந்து அனுகிரகம் புரியுன்னு வேண்டிட்டு அந்த நகையை எடுத்துட்டு ஒரு வாழைப்பூ நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அந்த இது இருக்குது, அந்த வாழைப்பூ மடல்ல வைக்கிறதுக்காக நமக்கு வந்து பெட்டி இருக்கு, ஐஸ்வர்ய பெட்டி இருக்கு.
ம். ம். வாழைப்பூ மடல். பெட்டி.
அந்த பெட்டியில அந்த வாழைப்பூ வச்சு அந்த வாழைப்பூல என்ன பண்ணணும்னா இங்க கருப்பு வெந்தயம் இருக்கு, அந்த கருப்பு வெந்தயத்தை கொட்டி இந்த இந்த நகையை எடுத்த நகையை வந்து நல்லா தொடச்சிடணும்.
ம்.
தொடச்சிட்டு அது உள்ள வச்சுட்டு அதுல பச்சை கற்பூரம் போட்டு நாலு கிராம்பு போடணும்.
ம், ம்.
நாலு கிராம்பு, ஒன்பது ஏலக்காய், நாலு கிராம்பு பச்சை ஆமா போட்டுட்டு அதை நல்லா மூட்டை மாதிரி கட்டி அதை உள்ள வச்சுட்டு அதுக்கு அடுத்த நாள் அதை எடுத்துட்டு ஒரு இப்போ வெள்ளிக்கிழமையில இது பண்ணணும்.
ஒன்பது ஏலக்காய், நாலு கிராம்பு, கருப்பு வெந்தயம், பச்சை கற்பூரம். ம். ம்.
மேக்சிமம் வெள்ளிக்கிழமையில பண்ணணும். எதனாலனா சுக்கிரனோட அனுகிரகம் இருக்கும். ஸோ அப்போ வெள்ளிக்கிழமையில இதை பண்ணிட்டு திங்கக்கிழமை தான் எடுக்கணும். அது வரைக்கும் அந்த பூட்டை போட்டு சாவி வச்சிடணும்.
உள்ள வச்சிடணும். சாமிக்கிட்டே வச்சிடணும்.
ஆமா, ஏன்னா நம்ம கையில வந்து கிளென்ஸ் பண்ணியாச்சு, நம்ம கிளென்ஸ் ஆகிறது ஒரு த்ரீ டேஸ் ஆகும் இந்த மெத்தட் பண்ணா.
ம், ம்.
ஸோ இது ஒரு மெத்தடு.
இன்னொரு மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ நமக்கு உண்மையிலேயே இல்லை டைம் பத்தாது. ஸோ இந்த ரெண்டு மெத்தடை அவங்க ஃபாலோ பண்ணாலே நிறைய மாற்றங்களை பார்க்கலாம்.
பெரிய விஷயம்.
ஸோ இதில் நகை அப்படின்றது ஒரு மனிதனோட கௌரவம், ஒரு மனிதனோட செல்வாக்கு, ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியம்னே சொல்லலாம். ஸோ நகையை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியோட அனுகிரகத்தோட வாங்கும் பொழுது தாமரை மலரோட வாங்கிட்டு வந்து மகாலட்சுமி உங்க வீட்டுல இருக்கிற ப படத்துல வைங்க. அது மெயின். எதனால தாமரையில தான் அம்பாள் உட்காந்துருக்கு. அந்த தாமரை வந்து எப்படி வந்து பிரம்மதேவரை வந்து தாங்கி இருக்குதோ, அது வந்து பெருமாளோட நாபி கமலத்துல இருந்து அதே போல புதுசா படைக்கும். அதனால நகை வாங்கிட்டு வரும்போது கம்பல்சரி தாமரை மலரோட வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து நம்ம சொன்ன மாதிரி கிளென்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த தாமரை மலரோட இறைவனுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் போடணும்.
போட்டுக்கணும். Okay, super super. ரொம்ப அருமையான தகவலா இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கொடுத்தாங்க. தங்க நகை சேரணுன்ற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அந்த நகை சேர்றதுக்கும் அடமான நகை மீட்கிறதுக்கும் என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் எளிய முறையில செய்யலாம் அப்படின்னு இன்னைக்கு Sai Balaji அவர்கள் சொன்ன தகவல் ரொம்ப அருமையா இருந்தது. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.